அனைவருக்கும் வணக்கம். நான் Deepika. ஒரு நாளைக்கு பல மணி நேரம் சோசியல் மீடியாவில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பொழுதுபோக்குக்காக. ஒரு ஒரு நிமிஷம் அந்த வீடியோவுக்காக ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு நிமிஷத்தை கூட நான் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுக்கக்கூடிய நூல் தான் திருக்குறள். இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் திருக்குறளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டென்த்துலேயோ இல்லை டுவெல்த்துலேயோ மனப்பாட பகுதியில் மனப்பாடம் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் அதுக்கு அந்த திருக்குறளை புரட்டி பார்க்குறோமா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு கொஷின் மார்க்கு தான். இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு அஞ்சு திருக்குறளையும், திருக்குறள் படித்த நிறைய பேருக்கு பொருள் புரியாது, அதுக்கான பொருளையும் சேர்த்தே நான் சொல்ல வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல் நூல், ஈன்ற பொழுதினீர் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இந்த குறளுக்கான பொருள் வந்து, ஒரு அம்மாவுக்கு தான் பிள்ளையை பெத்தெடுத்தப்ப வர சந்தோஷத்தை விட தான் பிள்ளை இன்னொருத்தவங்க வாயால ரொம்ப நல்ல புள்ள, ரொம்ப புத்திசாலி புள்ளன்னு கேட்குறப்ப அதை விட நூறு மடங்கு அளவுக்கு அதிகமான சந்தோஷம் ஒரு பெற்றெடுத்த தாய்க்கு அந்த மகனை பாராட்டுறது மூலியமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான்கோள் எனும் சொல். இதுக்கான பொருள், ஒரு தந்தைக்கு மகன் ஆற்றக்கூடிய மிகப்பெரிய உதவி அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மகன் இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெத்தெடுத்திருக்காங்களேன்னு மற்றவங்க சொல்லும்படியான அளவுக்கு வளர்ந்து நிற்கிறான் அப்படின்னா அதுதான் அந்த மகன் ஒரு தந்தைக்கு ஆற்றக்கூடிய மிகப்பெரிய உதவி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்புங்கிற ஒரு கதவை என்னைக்குமே தாழ்பாளுங்கிற ஒரு சின்ன விஷயத்தை வச்சு அடைச்சிட முடியாது. அதனாலதான் பல பேர் அன்பான உடையவங்களோட கண்ணீர்கள் வந்து அதை காட்டி கொடுத்துருது அப்படின்னு சொல்லப்படுது. நல்லா யோசிச்சு பாருங்க, வெறும் ரெண்டு லைன் தான், அதுல ஓராயிரம் கணக்கான அர்த்தங்கள் இருக்கு. ஸோ நீங்க படிக்கிறீங்கிறது அடுத்த விஷயம். இந்த மாதிரியான வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு திருக்குறளை படித்து ஒரு மன திருப்தி வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கான அர்த்த பார்ட் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அஞ்சு குறளையோ அதுக்கான பொருளையோ கண்டிப்பாக நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் உங்களுக்கு புரியிற மாதிரி. அடுத்தது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையோர் என்றும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வெற்றிக்கு முதல் முக்கியமான காரணம் இவங்களா இருந்தா கூட மற்றவங்க ஈடுபாடு இல்லை அப்படின்னா அந்த வெற்றியை வந்து செயல்படுத்தியிருக்க முடியாது. இருந்தாலுமே நான் இல்லை அப்படின்னா அந்த வெற்றி கிடையாது அப்படின்னு சொல்லி தலகணத்தோட இருக்கிறவங்க தான் இந்த அன்பு இல்லாதவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அன்பு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு அவங்க ஒரு வெற்றிக்கு முக்காவாசியான ஈடுபாடு இவங்க மேல மட்டும் இருந்தா கூட, வெறும் ஒரு பர்சன் வந்து மற்றவங்களோட ஈடுபாடு இல்லை அப்படின்னா இது சாத்தியம் இல்லைன்னு சொல்லி அவங்க தான் இதுக்கு முதல் முக்கியமான காரணம், நீங்க இல்லை அப்படின்னா இது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையோட இருப்பாங்க. இதுதான் அன்பு உள்ளவங்களுக்கும் அன்பு இல்லாதவங்களுக்கான மிகப்பெரிய வேறுபாடு.
அடுத்தது, மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து. விருந்தாடி வராங்க அப்படின்னா அனிச்சம் பூவை வந்து இதுக்கு ஒரு உதாரணமா சொல்லியிருக்காங்க. அனிச்சம் பூவை முகந்து பார்த்தாலே வாடி போயிடும். அதே மாதிரி தான் நம்ம முகமலர்ச்சி இல்லாம ஒரு விருந்தாடியை வரவேற்றோம் அப்படின்னா அந்த அனிச்சம் பூவை மாதிரி அந்த விருந்தாடி முகமும் வாடி போயிடும் அப்படின்னு சொல்லி வாழ்வியலுக்கு இலக்கணம் வகுக்கக்கூடிய ஒரே நூல் திருக்குறள் மட்டும்தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் படிக்க முடியுதோ இல்லையோ இந்த மாதிரி கேட்கவாது செய்யுங்க. நன்றி.